ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்களாம் நல்லாயிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா ரமலான் மாதம் ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. இன்னும் 2 நாள் குறைவாக தான் இருக்குது. இந்த ரமலானையை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ ரமலானுக்கான சில முன்னேற்பாடுகள் வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். ஸோ அது என்னென்னலாம் செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெயில் காலமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் காலத்துக்கு நம்ம முன்கூட்டியே என்னென்ன பொருட்கள்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், வருஷ ஜாமான் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷாப்பிங் விலாகும் இருக்குது. ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஒரு ரேண்டம் விலாகாக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த டைம் பார்த்திங்கன்னா 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்து க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து எந்த சிரமமும் இருக்காது. மொத்தமாக நம்ம எல்லா வேலையும் சேர்த்து வச்சு பார்க்குறப்ப ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்னு நம்ம செய்கிறப்ப நம்மளுக்கு உடலுக்கும் வந்து முடியாமல் போயிடும். ஸோ அதனால் இந்த டைம் வந்து நம்ம ரிலாக்ஸாக வந்து வேலை பார்த்தேன். என்னதான் நம்ம டெய்லி வந்து வீடை கூட்டி தொடச்சாலுமே பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணுறப்ப தான் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து சுத்தமாக இருக்கும். அது வந்து ஒரு வருஷம் வந்து நம்மளுக்கு ஒரு கணக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே எல்லா பொருளையும் எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணுறப்ப வீடு பார்க்குறதுக்கு நீட்டாகவும் நல்லா ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும். அப்படியே வந்து இட்லி பொடியும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நோம்பு மாதத்தில் நம்ம டக்குன்னு சட்னி அரைச்சிட்டு கிடக்க முடியாது. நம்மளுக்கு இட்லி தோசை வேணும்னா டக்குன்னு இந்த பொடியை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகி வெயில் நல்லா பட்டையை கிளப்பிகிட்டு இருக்குது. இந்த வெயிலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடாமல் நம்மளுக்கு வருஷத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து காய வச்சு அரைச்சி அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கோதுமை தான் வந்து ரேஷனில் வாங்கியிருந்தேன். ஒரு 7 கிலோ கோதுமை. இந்த கோதுமையை நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். கோதுமை வந்து ரேஷன் கோதுமையில் பார்த்திங்கன்னா கல் குச்சி இந்த மாதிரிலாம் வந்து நிறைய கிடக்கும். நம்ம நல்லா அலசும் போது பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த பதர்லாம் வந்துடும். கல் மட்டும் கீழே ஸ்டோர் ஆயிரும். அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அந்த இதை ஒண்டி எடுத்துக்க மாட்டேன். சில வந்து கோதுமையெல்லாம் தோல் எடுக்காமல் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. நம்ம மாவை நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம சலிச்சு எடுத்தோன்னா அது தவிடு மாதிரி மேலே வந்துடும். ஸோ அதை முன்னாடி வந்து ஒவ்வொன்றா பொறுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதையும் பொறுக்கிறது கிடையாது. சேர்த்து அந்த கல் குச்சியை ஒண்டி ரிமூவ் பண்ணிடுறது. கோதுமை கூட பார்த்திங்கன்னா வெள்ளை கொண்டக்கடலையும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். அப்படி நம்ம அரைக்கிறப்ப நல்லா ஹெல்த்தியாகவும் மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அப்புறம் ஏலக்காயும் நல்லா காய வச்சுக்கிட்டேன். ஏன்னா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு நோம்புக்கு வந்து ஏலக்காய் பொடி வந்து அதிகமாக தேவைப்படும். அப்புறம் கொத்தமல்லியும் அரைக்கணும். ஸோ அதனால் கொத்தமல்லியும் கழுவி காய வச்சுட்டேன். இது வந்து 2வது நாளாக காஞ்சிக்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஷாப்பிங் போகிறப்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பார்க்குற சிறுதானியத்தெல்லாம் வந்து வாங்கிடுவேன். சில தானியங்கள்லாம் வந்து செய்வேன், சில இது வந்து செய்யாமல் விட்டுருவேன். ஸோ இதெல்லாம் வாங்கி பார்த்திங்கன்னா 2-3 மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நோன்பு வேறு வருதா, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் சிறுதானியங்கள்லாம் கொஞ்சம் வாங்கி கடலை ஐட்டம்லாம் வாங்கி போட்டு நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதை வந்து சத்து மாவு கஞ்சி மாதிரியும் வைக்கலாம். நான் கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் புளி வாங்க சொல்லியிருந்தேன் எங்கள் அக்கா ஊரில். ஸோ அவங்க புளி வாங்கி 10 கிலோ வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அம்மா வந்து ஆஞ்சியே கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பேன் அப்படிங்கிறனால அம்மா நானே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்களே வந்து அன்றைக்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் அது பேர் என்ன, செம்பருத்தி இலை கேட்டிருந்தேன். ஸோ அதையும் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சே கொடுத்துட்டாங்க. இதை வந்து நீ பவுட்ரு பண்ணி வச்சுக்க, வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. மஞ்சள் தூளும் பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிடுவாங்க. விரலி மஞ்சள் வாங்கி அதை அவிச்சி காய வச்சு பவுட்ரு பண்ணிக்குவாங்க. நம்ம கடையில் வாங்குகிற மஞ்சளுக்கும் வீட்டில் அரைக்கிற மஞ்சளுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. மஞ்சள் பொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு கிருமி நாசினி. அதை நம்ம சேர்த்துக்கிறப்ப நம்மளுக்கு வயிற்றில் இருக்கிற கிருமிகள், அப்புறம் இன்ஃபெக்ஷன், ஸோ அதெல்லாம் வந்து அது வந்து கிளியர் பண்ணும். நம்ம ஒரிஜினலாக சாப்பிட்றப்ப தான் அதோட முழு பலனும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எனக்கும் வந்து மஞ்சள் தூள் இந்த டைம் வந்து அக்காவே அரைச்சி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெயில் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிப்ரவரி மாதத்துலேருந்து வந்து ஆரம்பித்தாச்சு. ஏன்னா இந்த மாதத்துல எல்லாத்தையும் முடிக்கணும். ஏன்னா மார்ச் ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோம்பும் ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஆனுவல் எக்ஸாமும் ஸ்டார்ட் ஆகிறதுனால பிப்ரவரி மாதமே எல்லா ஒர்க்கையும் முடிச்சிடணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்கையும் நான் முடிச்சிட்டேன். இன்னும் வந்து இடியாப்பத்துக்கு மட்டும் கழுவி காய வைக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்சுட்டேன். காலிஃப்ளவர் வந்து அதுமாரி வாங்குறப்பயே அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஸ்கூலுக்கிட்ட பசங்களுக்கு வந்து சைடிஷ் பண்ணுறப்ப டக்குன்னு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னால புளியும் இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். பாக்கியெல்லாம் பார்த்திங்கன்னா மல்லித்தூளும் இருந்துச்சு. ஸோ மல்லித்தூளும் வந்து தேவையான அளவுக்கு வச்சுட்டு மிச்சத்தையும் அந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் வச்சுட்டேன். புளி தான் முக்கால்வாசி இருக்கும், மல்லி ஒரு 2 பாக்கெட் இருக்கும். மிச்சத்தை வந்து ஒரு பாட்டிலையும் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். ஏன்னா நம்ம வெளியில் வைக்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நம்மளுக்கு வந்து மல்லியோட அந்த ஃப்ளேவரும் சரி கலரும் மங்காமல் இருக்கும். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் ஃபுல்லாக இருக்கனால இது வந்து எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு மேலேயே வரும். ஸோ அதனால் வந்து நோம்பு முடிஞ்சதுக்கப்புறம் அரைச்சிக்கலான்னு வச்சாச்சு. அப்புறம் மிளகு ஜீரகம் வந்து தீர்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் வந்து நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதையும் நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா தானியத்தையும் நான் கழுவி தான் காய வைப்பேன். ஆனால் இது வரைக்கும் மிளகையும் ஜீரகத்தையும் கழுவி காய வச்சதில்லை. கழுவுனா அதோட ஃப்ளேவர் போயிருமா என்னான்னு தெரியலை. ஸோ அதனால் நான் அப்படியே தான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். நீங்களாம் எப்படி அரைப்பீங்கன்னு சொல்லுங்கள். நீங்களாம் வாஷ் பண்ணுவீங்களா இல்லை அப்படியே அரைப்பீங்களான்னு எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் பார்த்திங்கன்னா எனக்கு அப்போலேன்னு ஒரு டவுட்டாகவே இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்ட்டு நானும் அப்படியே அரைச்சி வச்சுருவேன்.
நம்ம மசாலா பொருள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒடுக்கமான பாட்டிலில் கொட்டுறப்ப கீழே வந்து அதிகமாக சிந்தும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம புனலில் யூஸ் பண்ணி வந்து கொட்டலாம். அப்படி இல்லைன்னா பேப்பரை பொட்டின மாதிரி போட்டுட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓரத்தில் கட் பண்ணி விட்டோன்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு கீழே கொட்டாமல் நீட்டாக வந்துடும். அதுமாரி அஞ்சரை பெட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி காய வச்சுட்டு எல்லா டப்பாலையும் நம்மளுக்கு தேவையான மசாலா, அடிக்கடி யூஸ் பண்ணுற மசாலா, அப்புறம் கடுகு, ஜீரகம் எல்லாத்தையும் வந்து நான் ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شافي.
இப்போ மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறத ஒண்டி அஞ்சரை பெட்டியில் கொட்டி வச்சுட்டு மிச்சத்தை வந்து இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஆயில் கேனெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஸோ இதையும் வந்து இப்போ ஃபில் பண்ணி வச்சுக்க போகிறேன்.
رسول الله بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا محمد.
பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நம்ம சீசன் இருக்கப்பே மொத்தமாக வாங்கிட்டு ஸோ அதில் வந்து அடிப்படாததாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ளதை பட்டாணியாக வந்து நம்ம இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடணும். இது பார்த்திங்கன்னா வாங்கி 6 மாதத்துக்கு மேலாச்சு, இன்னும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம தண்ணியில் நம்ம எப்படி வாங்கி வச்சோமோ அது மாதிரியே இருக்கும். இந்த பச்சை பட்டாணி நம்ம நிறையா ரெசிபி செய்யலாம். கிரேவி, அதுக்கப்புறம் சமோசாக்கெலாம் சூப்பராக இருக்கும். நிறைய பச்சை பட்டாணி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக் மட்டும்தான் இருக்குது, எல்லாமே காலியாகிடுச்சு. இப்போ வர்ற சீசனில் மறுபடியும் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதேமாரி லெமனும் பார்த்திங்கன்னா நம்ம புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுட்டோன்னா நோம்பு நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்ட் ஆயிரும் இந்த லெமனு. நம்ம இப்பயே வந்து லெமனை புழிஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நம்ம ஜூஸ் போடுறப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஜூஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சில டைம் பார்த்திங்கன்னா பாதி லெமன்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்போம். அது அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ணால் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கசக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஜூஸ் எடுத்து வைக்கிறப்ப உண்மையிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து நம்மளுக்கு வேலை வந்து ஈஸியாக இருக்குது. நம்ம நிறையா ஜூஸ் எடுத்து வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் வெளியில் வச்சுக்கணும். வெளியிலனா ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வந்து நம்ம மொத்தமாக வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம வெளியில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட லெமன் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இருக்கிற லெமனை பார்த்திங்கன்னா நம்ம புழிஞ்சி சாறு எடுத்து அந்த ஐஸ் க்யூப் ஊற்றுவோம்ல, அந்த மோல்டில் ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சோன்னா நம்ம ஜூஸ் போடுறப்ப நம்மளுக்கு எத்தனை க்யூப் வந்து தேவைப்படுதோ ஸோ அவ்வளோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
நான் எப்போதும் சர்பத் எசன்ஸ் பார்த்திங்கன்னா குன்னக்குடி சர்பத்தில் தான் வாங்குவேன். ஸோ இந்த டைமும் அங்கே தான் வாங்கியிருந்தேன். அங்கே வந்து 3 ஃப்ளேவரில் இருக்கும், ஆரஞ்சு, அப்புறம் பைனாப்பிள், நன்னாரி சர்பத். ஸோ நான் வந்து ஆரஞ்சு பைனாப்பிள் வாங்கியிருக்கேன். பைனாப்பிள் பார்த்திங்கன்னா பால் சர்பத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு வந்து நம்ம ரெகுலராக வந்து லெமன் ஜூஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும்.
يا رحمة للعالمين يا محمد، يا من حليت حياتنا بالإيمان، يا من بجمالك علمت الإحسان، يا من نورت قلوبنا بالقرآن.
கடல் பாசி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே ஒரு ரோலாக இருக்கும். அதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சோன்னா நம்மளுக்கு வந்து கடல் பாசி செய்கிறப்ப டக்குன்னு ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. அந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணிகிட்ருக்கப்ப கண்டிப்பாக வந்து வேஸ்டேஜ் ஆகும், அங்கங்கே செதறும் அவசரத்தில் செய்கிறப்ப. அப்புறம் வீடெல்லாம் ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒட்டடை அடித்து ஒரே நாளில் வந்து தொடச்சிட்டோம். ஸோ அந்த டயத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா ஃபுட்டு வெளியில் வாங்கிக்கிட்டோம். அன்றைக்கி ஃபுட்டு பார்த்திங்கன்னா A to Bல தான் வந்து மீல்ஸ் வாங்கியிருந்தாங்க. அன்றைக்கி ஹாலிடே அப்படிங்கிறனால என் பையனையும் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அவன் வந்து பாவு பஜ்ஜி கேட்டிருந்தான். ஸோ அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அன்றைக்கி. ஸோ இந்த வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே நாள் எடுத்ததில்ல. ஸோ ரமலான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப்பிங் எடுத்து ஸோ எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். இன்னும் ரமலானுக்கு பார்த்திங்கன்னா க்ரோசரி ஷாப்பிங் மட்டும் இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ கடைசியில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா vlog இருக்குது. ஸோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் வந்து அடுத்த லெவல் வர்றதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
يا حبيبي يا شافعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد. حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد، أتيت بالسلام والهدى محمد. حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد. يا من حليت حياتنا بالإيمان، يا من بجمالك علمت الإحسان.
يا من نورت قلوبنا بالقرآن، يا حبيبي يا شافعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي.
இந்த டைம் பார்த்திங்கன்னா ரமலான் க்ரோசரி ஷாப்பிங்க்காக வந்து நான் வந்து சோலை மால் தான் வந்திருக்கிறேன். சோலை மாலும் சரி, குறிஞ்சி மெட்ரோ பஜாரும் சரி, எங்களுக்கு வந்து கொஞ்சம் பக்கம்தான். ஆனால் வந்து நான் பெரும்பாலும் வந்து குறிஞ்சி மெட்ரோ பஜார் தான் போவேன். சோலை மால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும் கடை. ஸோ அதனால் அங்கே நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்குள்ளே நம்ம கால் வலியே வந்துடும் நடந்து நடந்து. ஸோ அதனால் பெரும்பாலும் வந்து நான் குறிஞ்சி மெட்ரோ பஜார் தான் போவேன். இந்த டைம் கொஞ்சம் பொருட்கள்லாம் நிறைய வாங்குற மாதிரி இருந்தனால சோலை மாலுக்கு வந்தாச்சு.
صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد. صلى الله على خاتم الأنبياء محمد محمد، رحمة للعالمين، رحمة للعالمين، محمد محمد، رحمة للعالمين، رحمة للعالمين، محمد محمد، رحمة للعالمين، رحمة للعالمين.
ரமலானுக்கு தேவையான எல்லா க்ராசரி பொருட்களும் அப்படியே அங்கேயே மொத்தமாக வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5000க்கு மேலேயே வந்துருச்சு. அப்புறம் அங்கேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு, அப்புறம் பேரிச்சம்பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டி கேரளாலாம் கிடைக்கும் இல்லையா, அந்த பிளாக் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் அதுவும் இருந்தது. ஸோ அந்த சாக்லேட்லேயே பார்த்திங்கன்னா கலந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். வடைக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உளுந்து நிறைய தேவைப்படும். ஸோ அதனால் நான் லூஸ்லேயே வாங்கியிருந்தேன். 2 கிலோ உளுந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் கடலப்பருப்பு, வெள்ளை கொண்ட கடலை, அப்புறம் நடக்கடலை, அந்த மாதிரி கடலை ஐட்டம்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் எப்போதும் மாதிரி டீ தூள், காப்பி தூள், அப்புறம் அப்பளம் வாங்கியிருந்தேன். அப்புறம் ஆயிலு, அப்புறம் பாத்திரம் கழுவுற சோப்பும் வாங்கியிருந்தேன். அதே போல் மசாலா ஐட்டமும் வாங்கியாச்சு. மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, அப்புறம் கரம் மசாலா, கறி மசாலாலாம் வாங்கியிருந்தேன். மஞ்சத்தூள் வந்து என்னோடய சிஸ்டர் அரைச்சி தரேன்னாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பஜ்ஜி மிக்ஸ் வாங்கியாச்சு. ஸோ பஜ்ஜி மாவு இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அப்பளம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து எப்போதுமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருக்கும். ஸோ அதுவுமே வாங்கிட்டேன்.
حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد. حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد. حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد. يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شافعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد. حبيبي يا محمد، يا رحمة للعالمين.
என் பொண்ணு ரொம்ப நாளாக மேக்கப் பாக்ஸ் கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அதனால் இந்த பாக்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். இதுதான் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருந்துச்சு 140 ருபீஸ்க்கு. ஸோ அது ஒன்று வாங்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி நம்மளோட ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ரமலானுக்கான என்னென்ன ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.
يا محمد، يا من حليت حياتنا بالإيمان، يا من بجمالك علمت الإحسان، يا من نورت قلوبنا بالقرآن، يا حبيبي يا شافعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد، أتيت بالسلام.